அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
என்ன சமைக்கலான்னு பாருங்கள். நம்ம சிக்கன் கிரேவி மாதிரி வைக்க போகிறோம். அதுக்கு சிக்கன் ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கோம். தக்காளி ஒரு 5 பழம், இந்த 5 தக்காளி போட்டால் போதும். உருளைக்கிழங்கு ஒரு 4 உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, பச்சை மிளகா. இது வந்து தாளிக்கிறதுக்கு வந்து சோம்பு, பட்டை, கிராம்பு, கல்பாசி, அன்னாச்சிப்பூ இது வச்சுருக்கோம். இது வந்து மல்லித்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா, அவ்வளோதான். இப்போ இதுக்கு வந்து நம்ம எண்ணெய் காய வச்சுருக்கோம். அது வெங்காயம், சின்ன வெங்காயமும் இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். இது வந்து நல்லா பொன்னிறமாக வேகட்டும். நம்ம எப்பவும் செய்கிறத விட இது கொஞ்சம் வித்தியாசமாக செய்கிறோம், அவ்வளோதான். நல்லா வேகட்டும். வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டோம்னா சீக்கிரம் அந்த ஈரத்தெல்லாம் உறிஞ்சிட்டு சீக்கிரம் நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். நல்லா வேகட்டும், பார்க்கலாம் வாங்க. இதே நம்ம வந்து கொஞ்சம் பாதாம் பருப்பு போடுறோம். இது பாதி வெங்காயம் எடுத்து நம்ம அரைச்சிடுறதுனால பாதாம் பருப்பு அதிலே போட்டுக்கலாம். பட்டை கொஞ்சம் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா இப்போ பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம சிக்கனை வந்து மசாலா போட்டு பரட்டிடுவோம். நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம். அதனால் சிக்கனெல்லாம் இதில் போட்டுடலாம். தயிர் வந்து ஒரு 1/4 கப்பு ஊற்றுறோம். எடுத்து வச்சுருக்க மசாலாலாம் இதிலே போட்டுக்க போகிறோம். பாருங்கள், இது அப்படியே சும்மா போட்டு தக்காளி வேக வைக்கும்போது தாளிச்சுக்கலாம். வெங்காயத்துலேயும் உப்பு போட்டிருக்கோம், அதனால் கறிக்கு மட்டும் உப்பு போடுறோம். எல்லாத்தையும் நல்லா நம்ம பிணைஞ்சிக்கலாம். இதிலே வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா எல்லாத்தையும் பிணைஞ்சு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சோம்னா நல்லா சிக்கன் வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாகிடும்.
வாங்க நல்லா பிணைஞ்சுக்கணும். பார்க்கலாம் வாங்க. இது ஊறிட்டு இருக்கட்டும். வாங்க ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம தயிர் ஊற்றிருக்கோம், அதனால் ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சா போதும். நம்ம இந்த பட்டை இதெல்லாம் எடுத்துடலாம். இதெல்லாம் நம்ம அரைக்கிறதுக்காண்டி இதுலேயே ஒன்றாவே போட்டிருக்கோம், அதனால் இதெல்லாம் எடுத்துடலாம். வெங்காயம் மட்டும் கொஞ்சம் நல்லா முருகலாக வரட்டும். வெங்காயம் வந்து நம்ம எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வேக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா கலர் நல்லா இருக்கும். இந்த சிக்கன் வந்து நல்லா ப்ரௌன் கலராக வரும். பாருங்கள், நல்லா இந்த அளவு நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு, போதும். இப்போ வந்து இந்த வெங்காயத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம் அரைக்கிறதுக்காண்டி. பாதி இது நம்ம அரைக்க போகிறோம், பாதி இது அப்படியே நம்ம தாளித்து விட போகிறோம். இதிலே நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க சோம்பு, பிரிஞ்சலை, கல்பாசி, அன்னாச்சி பூ, இப்படி ஸ்பைசஸ் எல்லாத்தையும் இதிலே போட்டு நம்ம தாளிச்சுக்க போகிறோம். எடுத்து வச்சுருக்க கொஞ்சம் மசாலாவையும் போட்டுக்கலாம். மசாலா எல்லாம் போட்டு நல்லா செவ செவன்னு வந்துருச்சு. இதுக்கு மேலே விட்டுறாதீங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் எல்லாத்தையும் இப்போ நம்ம இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெங்காயம் நல்லா கோல்டு கலரில் நல்லா வந்துருச்சு. தக்காளி நம்ம அரைச்சி ஊற்றிருக்கோம். தக்காளி, பாதாம் பருப்பு, பட்டை இதுங்களை மட்டும் அரைச்சி ஊற்றிருக்கோம். ஸ்பைசஸ் போட்டு தாளிச்சிருக்கோம். இது நல்லா இப்போ வேகட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வேகணும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். ஒரு வாசத்துக்கு தான் நம்ம சிக்கனில் போட்டு ஊற வச்சுருக்கோம். இது வந்து ஒரு வாசத்துக்கு தான் நம்ம இந்த மாதிரி செய்கிறோம். இதிலே நம்ம கொத்தமல்லி, புதினா எல்லாம் நறுக்கி போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய்.
நம்ம வெங்காயம் வந்து கலருக்காண்டி தான் அந்த மாதிரி நல்லா ப்ரௌனாக வேக வைக்கிறோம். ஏன்னா வேறு எந்த இதுவும் போடாமல் கலர் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் அந்த அளவுக்கு வேக வைங்க, இல்லாட்டி அதுக்கு முன்னாடியே எடுத்துருங்க. மசாலா எல்லாம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த குக்கரில் மாற்ற போகிறோம். இதை அப்படியே நம்ம வந்து இது நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம குக்கரில் மாற்றிக்கலாம். கறி வந்து இதில் போட்டு வேக வைக்க தேவையில்லை. இப்படியே நம்ம மாற்றிட்டு தம் பிரியாணிக்கு நம்ம தம் விடுற மாதிரி விட போகிறோம். இந்த மிக்சி ஜாரை அலசி வச்ச இந்த தண்ணியை இதில் ஊற்றிட்டு இது குழம்பு மாதிரியும் வைக்கலாம், கிரேவியாகவும் வைக்கலாம். ரெண்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க பாருங்க, இப்போ நம்ம ரெடி பண்ண கிரேவி, நம்ம ஏற்கனவே ஊற வச்ச சிக்கனு எல்லாத்தையும் நல்லா இப்படி பெரட்டி இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். இப்படியே எண்ணெயெல்லாம் தேவையில்லை, ஏன்னா நம்ம எண்ணெய் எல்லாம் ஊற்றி தான் வதக்கியிருக்கோம். இப்படியே நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு இந்த உருளைக்கிழங்கை ரெண்டாக கட் பண்ணி மேலாப்பில் வச்சுட்டு அப்படியே நம்ம வேக வைக்க போகிறோம். அவ்வளோதான். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, புரோட்டா, சாப்பாட்டு ஒயிட் ரைஸு. இன்றைக்கி இதுக்கு நாங்கள் தேங்காய் பால் மஞ்சள் சோறு தான் வைக்க போகிறோம். அதுக்கும் இந்த இது ரொம்ப நல்லாவே இருக்கும். இது ஊறட்டும், பார்க்கலாம் வாங்க. நம்ம இந்த அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுருக்கோம். ஆனால் இது நல்லா இதுவே திக்காக இருக்குது பாருங்கள். இன்னும் நம்ம வேக வைக்கும்போது இன்னும் இஞ்சிரும் தண்ணி. நீங்கள் அப்படி கிரேவி மாதிரி வேணும்னா தண்ணியை கம்மியாக வச்சுக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி சாப்பாட்டுக்கு குழம்பு மாதிரி வைக்கிறனால இதை அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வேணுங்கிற அளவு தண்ணி வச்சுட்டு திக்காயிரும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு போடுறோம், கறி வேக எல்லாத்துக்குமே இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம இந்த மாதிரி வதக்கி ஊற வச்சு செய்கிறது. இதை இப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா போதும். இந்த உருளைக்கிழங்க இப்படியே போட்டுடலாம். ஏன்னா அப்புறம் நம்ம கரண்டியில் கூட ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி போட்டோம்னா ரொம்ப குழஞ்சிரும். இது வேக வச்ச உருளைக்கிழங்கு வேக வச்சு போட்டால் டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். மசாலா பிடிக்கணுன்றதுக்காண்டி முழுசாக போடுறோம். நீங்கள் வேணால் குழம்பு வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டில் கூட ரெண்டாக கட் பண்ணி போட்டு கொதிக்க வைக்கலாம். ஆனால் நம்மளுக்கு ஒரே வேலையாக சிம்பிளாக இருக்கட்டுமேனு முழுசாக போடுறோம். கரையாது, கரைஞ்சாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
சிக்கன் வந்து அதிகமாக விசில் விட மாட்டோம். ஒரு 2 விசில் 3 விசில் தான் நம்ம விட போகிறோம். அதனால ஒன்றும் பயப்பட வேணாம், ரொம்ப கரைஞ்சிடாது. இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். புரோட்டாக்கெலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, இடியப்பம், ஒயிட் ரைஸு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி நம்ம செய்கிறது. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு அரை மணி நேரம் இப்படியே விட்டுட்டு அப்புறம் அடுப்பத்தை வச்சுக்கலாம். அடுப்பில் சிக்கனும் உருளைக்கிழங்கும் போட்ட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நாட்டுக்கோழி குழம்பு மாதிரி இருக்கும். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் இதுக்கு வந்து ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது, தேங்காய் ஊற்றாமல் இந்த அளவு வைக்கணும். இப்படி வச்சா தான் நல்லாயிருக்கும். ரொம்ப கொல கொலன்னு வைக்கக்கூடாது. பாருங்கள், நம்ம போட்ட உருளைக்கிழங்கு பாருங்கள் முழுசாகவே இருக்குது. நாங்கள் இப்போ ரெண்டாக கட் பண்ணி விட்டோம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தியாசமான முறையில் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிட்டீங்கன்னா என்ன டேஸ்ட்டு வருமோ அதே டேஸ்ட்டு தான் இந்த குழம்புல வரும். சாப்பிட்டீங்கன்னா நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாமே நல்லாயிருக்கும் ரொம்ப. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. நீங்கள் நாட்டுக்கோழி சாப்பிடாதவங்க நம்ம இந்த பிராய்லர் கோழிலேயே இந்த மாதிரி குழம்பு வைக்கலாம். அதே கலரு, அதே போல் டேஸ்ட்டு. நம்ம வதக்கி அரைச்சிருக்கோம், நல்ல டேஸ்ட்டு. தேங்காய் ஊற்றக்கூடாது. ஆனால் இது போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.